மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக வருகை தரும் 4 மாவட்ட நோயாளிகளுக்கும் அவர்களின் குடும்ப உறுப்பினர்களுக்கும் தினசரி மதிய உணவும் சத்து கஞ்சியும் வழங்கி, அத்துடன் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள உள் நோயாளிகளுக்கு உணவும் கொடுத்து அனுப்புகின்ற உயரிய மனிதநேய சேவை செய்பவர். 2 ஆண்டுகளுக்கு முன்பு நற்பணி சாதனையாளர் விருது பெற்றதில் இருந்து தொடர்ந்து நம்முடன் கைகோர்த்து பல்வேறு சேவைகளில் நம்முடன் இணைந்து பணியாற்றி வரும் நேசத்திற்குரியவர். இன்று நடைபெற்று வரும் அறம் விருது வழங்கும் விழாவில் நம் அனைவருக்கும் விருந்து வழங்கி சிறப்பிக்கும் நல்லுள்ளம் கொண்ட நண்பர். நோயாளிகளுக்கு தொடர்ந்து உணவளித்து மனிதநேய சேவை செய்து வரும் நல்ல மனிதரை பாராட்ட பொருத்தமான திருக்குறள்: பசி என்பதோர் பாவி, அதனை போக்குவான் புண்ணியவான். பசி என்பது மிகப்பெரிய துன்பம். அந்த பசியை போக்கும் மனிதன் உண்மையான புண்ணியவான். நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உணவளிப்பது உயர்ந்த அறமும் மனிதநேயமும் ஆகும். என்றும் அறப்பணியில் நமது நெல்லை லைஃபுடன் இணைந்து அறம் செய்ய விரும்பும் மரியாதைக்குரிய அண்ணன் திரு சரவணன், ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.